நார்மலான மைக் கொடுத்துடலாம். ஸோ இங்கே இத்தனை பசங்க இருக்கிறதுனால உங்களுக்கு மைக் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் நான். This is for you. Stage is all yours. எல்லாம் என்ன அங்கே மட்டும் ஃபோட்டோ எடுத்தீங்க, இங்கே பசங்களோட ஒரு செல்ஃபி எடுக்கலைங்க நீங்கள். நான் அங்கே இருந்ததுன்னா ஃபீல் ஆயிருப்பேங்க.
ஹலோ, எப்படி இருக்கிறீங்க நீங்க எல்லாம்? நல்லா இருக்கிறீங்களா? ஹாப்பியா? அண்ணா யூனிவர்சிட்டிக்கு இவ்வளோ தானே வாய்ஸ் இருக்கு, கேட்கட்டும். Extremely, extremely happy to be here to present our song PS2 PS Anthem. Okay, are you waiting to hear the song? All right, so I don't have anything much to say. எனக்கு இந்த ஃபிலிமில் அலைக்கடல்னு ஒரு ரொம்ப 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 நல்ல ஒரு சாங் கொடுத்தீங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல, ஃபர்ஸ்ட் பார்ட்டில். I think as an actor, it is very, very important to us to get songs so that we remain in your memory. The song, the character remain in your memory, and I'm very happy that I got the song from you. And the best part about today for me is that the lyricist of Alaikadal and the lyricist of our anthem is Shiva sir. He's also the EP of Madras Talkies. I'm very, very happy that he's also writing the lyrics for PS Anthem. So I am waiting like all of you to hear the song. And thank you for all the love that you have given me for Poonguzhali. Thank you so much.
Super. And நீங்கள் பேசுகிறப்போ ஒரு வார்த்தை சொன்னீங்க, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வாய்ஸ் இவ்வளோ தானாட்டிங்க. இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸோட மொத்த வாய்ஸுமே அண்ணா யூனிவர்சிட்டி தான். ஸோ நம்ம வாய்ஸ் இல்லைன்றதை இங்கே காமிக்கணும். ஏன்னா இத்தனை உழைப்பு, இவ்வளோ பெரிய டீம், இவ்வளோ உழைப்பு போடுறதுக்கு எல்லாம் காரணம் இந்த ரசிகர்களோட கைத்தட்டலுக்காக தான். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் அதையும் தாண்டி படத்தில் வந்து நீங்கள் எங்கள் வந்தியத்தேவன் அவர்களை பயங்கரமாக ஹேண்டில் பண்ணுவீங்க. அவர் சூப்பராக பேசுவார் அப்படின்றது தெரியும். பேசுகிறப்ப டக்குன்னு கத்தி எடுப்பீங்க. ஸோ இங்கே இருக்க பெண்களுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு டிப்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா இங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் weapons not allowed, only drafter is there. So நீங்கள் இப்போ ஏதோ ஒரு க்யூட்டான ஒரு பையன் ஒரு ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, இல்லை பசங்க ஏதோ ஒன்று எங்கே ஏதோ ஒன்று நடக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ஒரு கவிதை சொல்கிறாங்கன்னா எப்படி அதை ஹேண்டில் பண்ணோம், பார்த்த உடனே எப்படி நல்ல பையன் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? ஏதாவது ஒரு 3 ரூல் 3 டிப் ஏதாவது கொடுங்க.
ஓகே, உங்களுக்கு கவிதை பிடிச்சன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. கரெக்ட் தானே? எப்பவுமே டைரக்ட் தான் பெட்டர்.
ஓகே, ஒன்று.
ஒண்ணு
சரி, எங்களால் கொஞ்சம் சுமாராக தான் மேடம் எழுத முடியும், ஆனால் பையன் நல்ல பையன், கவிதை தான் சுமார், அப்போ என்ன சொல்லணும்?
இல்ல, பையன் நல்ல பையன், கவிதை சுமாரு.
எஸ்,
எல்லாருமே ரஹ்மான் சார் ஆக முடியாது, அது பரவாயில்ல.
அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அப்படின்னா எங்கள் யாருக்குமே கடைசி வரைக்கும் சிங்கிளாக இருக்க வாழ்க்கை தான். ஏன்னா அது ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அந்த அளவுக்கு வர்ணிக்க முடியும், அந்த அளவுக்கு இசையை கொடுக்க முடியும். மூணாவதா ஒரு டிப், இதை ஃபாலோ பண்ணுங்க, லைஃப் பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
வரனா வரட்டும், இல்லைன்னா போட்டோம். அது எப்படி சொல்லணும் கரெக்டா?
ஆ சூப்பர், நீங்கள் சொன்னதே கரெக்டு தான்.
கிராமர் கரெக்ட்.
வந்தாவா வரலன்னா போ.
ஆமா, அது அது என்ன எப்படி நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நான்
கிராமர் கரெக்டா சொல்லணும், இவரே சொல்லட்டும்.
வந்தா வா, வரலன்னா போ. ஓகே, இந்த 3 டிப் ஃபாலோ பண்ணோம். Super, thank you. And அடுத்ததாக எனக்கு சொல்லியிருந்தாங்க, நீங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான அடுத்த கெஸ்டையும் மேடை கூப்பிட போறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
Thank you.
கூப்பிட்டுலாமா?
ஆமா ஆமாமா.
ரெடி?
ஆ
உங்களுக்கு சொல்லியா?
சொல்லல இது வரைக்கும்.
பார்த்தீங்களா, இப்படி தாங்க பண்ணுறாங்க அப்பப்போ. என்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னாங்க.
மிஸ்கம்யூனிகேஷன்.
பட் சீரியஸாக இன்னும் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட பேச போகிறோம். அதற்கு முன்பாக நீங்கள் கீழே உங்கள் பிளேஸில் இருங்க. லான்ச் அப்போ என்டையர் டீமை நாங்கள் மேலே கூப்பிட்டுறோம். Thank you, thank you. இன்னும் உயரத்துக்கு போகணும் அப்படின்றதுக்காக படத்தில் தன்னோட உயரத்தை கம்மியாக காமிச்ச ஒருத்தர், Ponniyin Selvanல ஒரு நடமாடும் சிசிடிவியாக இருந்த ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். படத்தில் மட்டும்தான் 1-2 டைலாக் யாராவது ஒரு அப்படி இப்படி கலாய்க்க முடியும். ஸ்டேஜில் வந்துட்டா ஸ்டேஜ் மொத்தமாக ஒரு கண்ட்ரோலுக்கு போயிடும். ஏன்னா சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நாளைக்கு மீம் கண்டென்ட்டாக மாறும், நியூஸ் பேப்பரில் ஹெட்லைன்ஸாக வரும். பசிக்குது மணின்னு இவர் சொன்னதை இன்னைக்கு ஒரு 3 ஃபுட் டெலிவரி ஆப் தன்னோட டேக்லைனாகவே மாற்றிருக்காங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலோட ஆழ்வார்க்கடியார் நம்பி அவர்களை, ஜெயராம் சார் அவர்களை கைத்தட்டலோட மேடை கிடைக்கிறோம். We love you so.